வணக்கம் நண்பர்களே. பொதுவாக அந்த சைனஸ் பிரச்சனை அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சைனஸ் பிரச்சனையில நிறைய கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு. அது வந்து ஏன் வருது, எதுக்கு வருது, இதனால. இதில் வந்து ஒரு பகுதி வந்து என்னன்னா, சில பேருக்கு வந்து சைனஸ் பிரச்சனை இருக்கும், அது அலர்ஜி அந்த மாதிரியான ப்ராப்ளங்களோட சேர்த்து இருக்கிறதுனால இந்த மாதிரி தூசி துறவு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில்லுன்னு சாப்பிட்டா அந்த மாதிரி ஒத்துக்காம போகுன்றோம். இது சம்டைம்ஸ் மெடிசன் சாப்பிட்டு காரணிகளை வந்து நீங்கள் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கனாலே மோஸ்ட்லி சரியாயிடும். ஆனால் சம்டைம்ஸ் அது பர்சிஸ்டண்ட்டாக இருக்கும், அதாவது ரொம்ப நாள் வந்து அவங்களுக்கு நாட்கணக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து காது வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணும். ஸோ வந்து ஒரு சாதாரணமாக தலை குளிச்சா அப்படின்னா தும்மல், இருமல் இதெல்லாம் வந்து இருக்கிறத விட அந்த காது அடைப்புங்கிறது ரொம்பவே ஒரு பெரிய பிரச்சனையாக சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து காதில் சீலே வடிய ஆரம்பிச்சிடும். சீல் வடிகிறது, நீர் வடிகிறது, அந்த மாதிரியான விஷயங்களும் சேர்த்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஏன் வந்து ஏற்படுது அப்படிங்கிறது தான் பார்ப்போம். பொதுவாக வந்து மூக்குங்கிறது இரு காதுகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பகுதியாக ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ மூக்கு வந்து இப்படி இந்த இடத்துல இருக்கிறது, இங்கே ரெண்டு காது இருக்குது. இந்த காதும் மூக்கு தொண்டை இது மூணுமே வந்து ஒரு குழாய் மூலியமா பின்பகுதியில் இணைப்பில் இருக்கும். ஸோ இந்த சைனஸ் பிரச்சனை எதுவும் இருக்குது அப்படின்னா சைனஸோட நீர் வடிதல் வந்து பின்பகுதியில் மூக்கோட பின்பகுதி வழியாக தொண்டைக்கு போய் சேரும். நம்மளே இப்போ மூக்கில் இருக்கிற நீரை உறிஞ்சோம் அப்படின்னா தொண்டைக்கு வரும். ஸோ அதே மாதிரி அந்த பகுதியில் வந்து காதோட உள்ள இருக்கிற அந்த காதோட உள்பகுதின்னு சொல்லுவோம். அந்த உள்பகுதி வந்து அந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்ரைனேஜ் பைப் மாதிரி, அதாவது யுஸ்டேஷன் டியூப் அப்படின்னு சொல்லுவோம். யுஸ்டேஷன் டியூப், யுஸ்டேஷன் டியூப்னு சொல்லுவோம். இந்த டியூப் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு பஸ்ஸில் வந்து மலையில ஏறுறோம், இல்லை ஒரு காரில் போகிறோம், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காதை வந்து அடைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எச்சில் வந்து முழுங்க சொல்லுவோம். ஏன்னா வந்து எச்சில் முழுங்கினா காது அடைக்காம இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்ம எச்சில் இங்கே முழுங்குறதுக்கும் காது அடைக்காம இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், அந்த டியூப் தான். ஸோ அந்த டியூப் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த துவாரத்தை சுற்றி அந்த நீர் வடிதல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு இன்ஃபெக்ஷன். அது சைனஸ்ங்கிறது வந்து இன்ஃபெக்ஷன் அலர்ஜி மாதிரி தான். அது ஒரு வீக்கத்தை உருவாக்குற ஒரு நீர் மாதிரி தான் இருக்கும். ஸோ சைனஸை பொறுத்த வரைக்கும், சைனஸ் ஐட்டிஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீக்கம் வந்து என்ன பண்ணும்னா அந்த உள் துவாரத்தை வந்து போய் அடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா காது ஆட்டோமேட்டிக்காக காது வந்து ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி ஒரு கியூப்னு சொல்லுவோம். கியூப் பாக்ஸ் மாதிரி தான் உள்ள இருக்கும். நமக்கு வெளியிலேருந்து தெரியுது, நம்ம வெளிப்புறமா பார்க்கறது காதோட வெளிப்பகுதி இந்த இடம். இந்த உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவ்வு இருக்கும். இந்த ஜவ்வோட உள்பகுதி தான் காதோட உள்பகுதின்னு நம்ம சொல்லுவோம். அந்த உள்பகுதியில் இருக்கிற டியூப் தான் மூக்கோட உள்ள வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ இந்த டியூப் வந்து வென்டிலேஷன் இருக்கும். இது வந்து இதோட வேலை என்னன்னா நல்லா வென்டிலேட் பண்ணும். ப்ரெஷர் வந்து வெளிப்புறத்தில், அதாவது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்னு சொல்லுவோம். வெளியில் இப்போ மலைக்கு மேலே ஏறும் போது நமக்கு ப்ரெஷர் அதிகமாகுது, குறையுது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா மேலே ஏறும் போது அதிகமாகும், கீழே இருக்கும்போது குறையும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா இந்த டியூப் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ சைனஸ்ல இருக்கிறவங்களுக்கு இந்த டியூப் சரியா வேலை பார்க்காது. ஏன்னா அந்த டியூப் வந்து அடைச்சிக்கும் அந்த மாதிரி. ஸோ இன்ஃபெக்ஷன் அதிகமாயிடுச்சுன்னா அடைச்சிக்கும். ஸோ அடைச்சிக்கிச்சு அப்படின்னா காதுல வந்து காதுக்குள்ளர வந்து எப்பயுமே நீர் ஃபார்ம் ஆகும். இந்த நீர் வந்து அந்த ஹோல் வழியா வெளியில வந்துடும். இந்த மாதிரி அடைப்பு அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னாவோ, இல்லை நீங்க மூக்கை சிந்த ட்ரை பண்றீங்க அப்படின்னாலோ அந்த டியூப் வழியா அந்த நீர் போய் கோத்துக்கும். ஸோ கோத்துக்கும் போது உள்ளுக்குள்ள காதுல உங்களுக்கு பில்டப் ஆகிட்டே இருக்கும். அதாவது உள்ள கோத்துக்கிட்டே இருக்கும் நீர் வந்து. அதுவும் ஒரு கேவிட்டி தானே, அதுவும் வந்து ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு பகுதிங்கிறதுனால அதில் ஒரு டேங்க் மாதிரி தண்ணி உருவாகிட்டே இருக்கும். இப்போ வடியவும் வடியாது, உள்ளுக்குள்ளேயே ஃபார்ம் ஆகுது. நீங்கள் மூக்கை சிந்தும் போது சம்டைம்ஸ் வந்து உள்ள இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனே மேலேயும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி போயிடுச்சுன்னா ட்ராப் ஆயிக்கும், அதாவது உள்ளுக்குள்ள போய் அகப்பட்டு போகும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் அகப்பட்டுனுச்சுன்னா உள்ள வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக அதிகமாக காது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் உள்ள வந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும். இந்த ப்ரெஷரை வந்து ஒரு விதமா இப்போ ஏற்கனவே இருக்கிற நேச்சுரல் டியூப் ஒர்க் ஆகாதனால அது வேற வழியை தேடி நம்ம ஜவ்வை அரிச்சு அரிச்சு அந்த ஜவ் வழியா வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த சைனஸ் வந்து சம்டைம்ஸ் சைனஸ் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்காம, பிறகு இப்போ உங்களுக்கு அலர்ஜி இருக்குன்னா அலர்ஜிக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து முழுமையா சரி பண்ணுதுங்கிறது தெரியாது. அலர்ஜிங்கிறத நம்மளால கண்ட்ரோல் பண்ண மட்டும்தான் முடியுமே தவிர முழுசா குணப்படுத்த முடியாது. ஸோ நீங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை சரியா எடுக்க ஆரம்பிச்சாலே காதுக்கான பிரச்சனைகள் குறையும். அண்ட் சைனஸ் இருக்கிறவங்க ப்ரிகாஷன்ஸோட தான் இருந்துக்கணும். ஏன்னா இந்த காதுல எப்ப வேணாலும் பிரச்சனை வரலாம். நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா காதுல சீல் வடிகிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல சைனஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். எனக்கு மூக்குல ஸ்டஃபினஸோ, மூக்கு வந்து அடைக்கிறதோ, மூக்குல எந்த பிரச்சனை இருக்கோ, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து அலர்ஜி சைனஸ் அப்படிங்கிறதுனால அதிகமாகவே காதுல பிரச்சனைகள் வரும். நாள் பட பட இன்னும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும்.